வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பம்பட்டியில் இருக்கிற தர்மஷம்வர்தினி திருமண மகாலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஒரு பிரம்மாண்டமான திருமண மண்டபம் அப்படின்னா இந்த ஏரியாவில் தர்மஷம்வர்தினி திருமண மகாலை சொல்லலாம். ஒரே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2-3 கல்யாணம் பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து மிகப்பெரிய இட வசதி இருக்குது. உங்களுக்கு நாம் இப்போ இதோட ரூட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு காமிச்சிடலாங்க. இது வந்து கொழுமம் பழனி மெயின் ரோடு, அதில் பாப்பம்பட்டி பிரிவு பஸ் ஸ்டாப்பில் இருக்கிறோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 400 மீட்டர்ஸ்லேயே உங்களுக்கு வந்து இந்த மகால் வந்துருங்க. ஸோ இப்போ நாம் அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ள பாப்பம்பட்டிக்குள்ளே போனோம் அப்படின்னா பாப்பம்பட்டி போர்டு வரும். ஸோ அந்த பாப்பம்பட்டி ஊர் போர்டை தாண்டின உடனே லெஃப்ட் சைட்லேயே உங்களுக்கு வந்து தர்மஷம்வர்தினி திருமண மகால் வந்துருங்க. இந்த ரோட்டோட லெஃப்ட் சைடில் இருக்குது. ஒரு முதல் லேண்ட்மார்க்காகவே பாப்பம்பட்டிக்கு அமைஞ்சிருக்கிறதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து இது தேட்டராக இருந்தது. ஸோ அதை வந்து இப்போது ரெனோவேட் பண்ணி திருமண மகாலாக மாற்றிருக்கிறாங்க.
இப்படி நேரா போனா பாப்பம்பட்டி ஊருக்குள்ள போறது வருங்க. பாப்பம்பட்டி ஊருக்குள்ள போறதுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடு இந்த மண்டபம் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு உள்ள போகும்போதே பாத்தீங்கன்னா நல்ல என்ட்ரன்ஸே நல்லா பெருசா இருக்கு. உங்களுக்கு காரு, பஸ் எது வேணாலும் உள்ள போகலாம். ஸோ அந்த அளவுக்கு பெரிய கேட்டே வச்சிருக்காங்க. நம்ம டவுன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிராஃபிக் இல்லாம நம்ம கல்யாணம் பண்ணணும்னா முடியாது. பட் இந்த மாதிரி பாப்பம்பட்டி ஏரியாவில எல்லாம் பாத்தீங்கன்னா அதுவும் இந்த மண்டபத்துல எந்த டிராஃபிக்குமே இருக்காது. நீங்க ஒரு கல்யாணம் பண்ணணும்னா மெயினா அந்த முகூர்த்த நாட்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்கா இருக்கும். பட் இங்க அந்த பிரச்சனையே இல்லை. உள்ள என்ட்ரன்ஸ்ல போனதும் அந்த வாசலே பாத்தீங்கன்னா அவ்வளோ பெருசா இருக்கு. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கார் நிறுத்தலாம், பஸ் நிறுத்திக்கலாம். ஸோ ஒரு கட்சி மாநாடுலாம் நடத்துற மாதிரி இருந்தா இந்த இடம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அவ்வளோ பெரிய வாசல் இருக்கு. ஸோ பார்க்கிங்க்கெல்லாம் நமக்கு பிரச்சனையே இல்லை. காரு, பைக்கு எது வந்தாலும் வேனு இந்த மாதிரி நீங்க கெஸ்ட் எல்லாம் வர்றாங்க இல்லையா, ஸோ எல்லாத்தோட வெஹிக்கல்ஸும் இங்க பார்க் பண்றதுக்கான வசதியுமே இருக்குங்க. கல்யாணம் அப்படின்னாலே இந்த பார்க்கிங் பிரச்சனை பெருசா இருக்குங்க. இப்ப டவுன் சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த முகூர்த்த சமயத்துல எல்லாம் ரொம்ப டிராபிக்கா இருக்கும், பார்க் பண்ண முடியாது மடத்துக்குள்ள. ஸோ எல்லாம் வெளியே ரோட்ல தான் பார்க் பண்ணுவாங்க. பட் அந்த பிரச்சனையே இங்க இல்ல. பார்க்கிங் ஏரியால இருந்து உள்ள போன உடனே இங்க முன்னாடி ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. இங்க இந்த இடமே ரொம்ப பெருசா இருக்கு. நீங்க இந்த இடத்துல எல்லாம் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம், ஏதாவது கார்டன் செட் பண்றது, ஸோ ஃபிளக்ஸ் வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த இடத்துல பண்ணிக்கலாம். இங்க வெளியே பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்த மாதிரி காலி இடமே இங்க ரொம்ப அதிகமா இருக்கு. உள்ளேயே இந்த மாதிரி விநாயகர் கோயில் இருக்கு. ஸோ நம்ம மாப்பிள்ளை அழைப்பு அப்படின்னா நம்ம வெளியே கோயிலுக்கெல்லாம் போகணுங்கிறது இல்லை, உள்ளேயே மாப்பிள்ளைய அழைச்சிட்டு நம்ம உள்ளுக்குள்ள மண்டபத்துக்குள்ள போயிடலாம். ஸோ அந்த வசதியுமே இங்கே அமைச்சிருக்கிறாங்க. பாப்பம்பட்டி சுத்து வட்டாரத்துல பாத்தீங்கன்னா கரடி கூட்டம், கல்லாபுரம், நெய்க்காரப்பட்டி, கொழுமம், கொமரலிங்கம், பாப்பாங்குளம், பெருமாள் புதூரும் நிறைய சின்ன சின்ன ஊர்கள்லாம் இருக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணணும்னா, அதாவது பெரிய மண்டபம் வேணும்னா உடுமலைப்பேட்டை போறாங்க, இல்லைன்னா பழனி போறீங்க. ஆனா இங்க பாப்பம்பட்டிக்குள்ளேயே இவ்வளோ பெரிய மண்டபம், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2.25 ஏக்கர்ல இந்த மண்டபம் அமைஞ்சிருக்கு. அதுவும் கம்மி வாடகையில தான் இந்த மண்டபம் கொடுக்குறாங்க. வெறும் 40,000 ரூபாய் தாங்க இந்த மண்டபத்துக்கு வாடகை.
இதுதான் பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 பேர் உட்காந்து சாப்பிட்லாங்க. சப்போஸ் உங்களுக்கு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கு, ஒரு பேபி ஷவர் ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னா நீங்க இதுலயே கூட தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள போனதுமே இதான் உங்களுக்கு மேரேஜோட பெரிய ஹாலுங்க. இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் உட்கார்ற அளவுக்கான பெரிய ஸ்பேஸ். உள்ள பார்த்ததுமே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. நல்லா டைல்ஸ் எல்லாம் போட்டு உள்ள நீட்டா இருக்கு. ஸ்டேஜுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஸ்டேஜ்ல தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு இந்த மண்டபம். பாப்பம்பட்டிக்குள்ள இவ்வளோ சூப்பரான ஒரு மண்டபமா அப்படின்னு எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ லைட்டிங் ஃபெசிலிட்டி, சைட்ல ஃபேனு எல்லாமே இருக்கு. நல்ல வென்டிலேஷனா இருக்கிறதுனால உள்ள காத்தோட்டம் நல்லா இருக்கு. நிறைய பக்கம் ஜன்னல் வச்சிருக்காங்க. உங்களுக்கு டோருமே 2-3 இடத்துல டோர்ஸ் இருக்கு. ஸோ நல்ல வென்டிலேஷனும் இருக்கும், உங்களுக்கு வெளிச்சமும் நல்லா இருக்கும். ஒரு விசேஷம் அப்படின்னாலே சொந்தக்காரவங்க எல்லாருமே வருவாங்க. நம்ம 500 பேர் தான் அப்படின்னா 500 பேர் மட்டும் இல்லைங்க, நிறைய பேருவே வருவாங்க. எத்தனை பேர் வந்தாலும் இங்க உட்காரக்கூடிய அளவுக்கான இடம் இருக்கு. இந்த ஹால் மட்டும் இல்லாம வெளியுமே நிறைய ஸ்பேஸ் இருக்கு. சேர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலே எல்லாரும் வந்து உட்காந்து அந்த மேரேஜை பாக்குறதுதான் நல்லா இருக்கும். நம்ம இடம் இல்லாம நெருக்கிக்கிட்டு அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்காது. பட் இந்த மடத்துல மெயினா வந்து அதுதான், ரொம்ப இட வசதி இருக்கிறதுனால எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டேஜுங்க. ஸ்டேஜ்லயுமே கிட்டத்தட்ட ஒரே சமயத்துல ஒரு 20-30 பேர் நின்று ஒரு போட்டோ எடுக்கக்கூடிய அளவுக்குள்ள இந்த ஸ்டேஜ் இருக்கு. அதுவும் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்காக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த டெக்கரேஷன் பண்றதுக்குமே அங்க அழகா செட் பண்ணியிருக்காங்க. உள்ள லைட்டிங், உங்களுக்கு ஃபிளக் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையோட ரூம்ஸுமே இருக்கு. ஸோ மேல இருந்து பார்க்கும்போது அந்த மண்டபத்தோட ஃபுல் வியூ பாருங்களேன், அந்த ஹால் வியூ எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பாப்பம்பட்டிக்குள்ள இவ்வளோ பெரிய மண்டபம் இருக்கிறது கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். பக்கத்துல நிறைய கிராமங்கள்ல இருப்பீங்க. கண்டிப்பா நீங்க இவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ள ஒரு மேரேஜ் பண்ணணும்னா நீங்க இந்த மண்டபத்தை புக் பண்ணலாம். இப்ப பேக் சைடு பாத்தீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கு மாப்பிள்ளையோட ரூமு. ரூமுமே நல்லா பெருசா இருக்கு. இதுலயுமே ஒரு 6-7 பேர் ஸ்டே பண்ணலாம். உள்ள கட்டிலுமே இருக்கு. அந்த பக்கம் போனீங்கன்னா பொண்ணோட ரூம்பு, அதுவுமே மாப்பிள்ளை ரூம் அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸா இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும். உள்ளேயே பாத்ரூம், டாய்லெட்ஸ் எல்லாமே இருக்கு, ஃபேன் எல்லாமே இருக்கு. ஸோ அந்த வசதியுமே இருக்கு. இப்ப கெஸ்ட் எல்லாம் தங்குறதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குமே வெளியே ரூம்ஸ் இருக்கு. இல்லைன்னா நீங்க இந்த ஹால்லயே கூட படுத்துக்கலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எத்தனை பேர் வந்தாலும் நைட்டு கண்டிப்பா இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம்.
இப்போ நாம் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் ஏரியாங்க. நம்ம அந்த மேரேஜ் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா 500-600 பேர் உட்காரலாம். இங்கே ஒரு 300-400 பேர் உட்காரலாம். ஒரே சமயத்தில் 200-300 பேர் சாப்பிட்றதுனால இங்கே பந்தி போட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கலாங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸாக இருக்கிறதுனால பிரம்மாண்டமான கல்யாணத்தை பிரமாதமாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா தர்மஷம்வர்தினி திருமண மஹால் உங்களுக்கு ஒரு அருமையான சாய்ஸுங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு நம்ம பாப்பம்பட்டி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில் நிறையா பேர் இன்றைக்குமே வந்து திருமணமெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா அங்கேயும் இங்கேயும் போய் மண்டபம் கேட்டு தேதி கிடைக்கல, அதாகலை இதாகலைன்னு சொல்லி டென்ஷனில் இருப்பீங்க. ஸோ நீங்கள் இங்கே வாங்க, பாப்பம்பட்டியில் இருக்கிற தர்மஷம்வர்தினி திருமண மகாலுடைய நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குறேன். அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். பட்ஜெட்டில் நீங்கள் வந்து திருமண மண்டபத்தை புக் பண்ணி உங்கள் வீட்டு விசேஷங்களை பிரம்மாண்டமாக பண்ணி வர்ற சொந்த பந்தங்களை அசத்துங்க. ஸோ இப்போ நாம் வந்து கிச்சன் ஏரியாவில் இருக்கோங்க. டைனிங் ஏரியா வழியாக வந்தோம்னா இங்கே கிச்சன் ஏரியாவுக்கு நீங்கள் அக்சஸ் பண்ணிடலாம். இதுவுமே நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. 500லேருந்து 1000 பேர் வரைக்கும் சமைக்கிற அளவுக்கான வசதிகள் எல்லாமே வந்து இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்டோர் ரூமுமே இருக்குதுங்க. ஸோ நம்ம இந்த சமையல் ரூம் எல்லாமே இந்த ஏரியா சமையல் கிச்சன் ஏரியா வந்து நமக்கு நீட்டாக இருந்தால் தான் இந்த சமைக்கிறதுக்கு எல்லா வசதிகளும் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த விசேஷத்தை நிம்மதியாக சந்தோஷமாக பண்ணி முடிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ஃபெசிலிட்டி 24 மணி நேரம் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. பண்ட பாத்திரங்களை போட்டு கழுவுறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. அங்கேருந்து நேராக பின்னாடி வந்தீங்க அப்படின்னா பேரலாக மண்டபத்தோட என்ட்ரன்ஸ்லேருந்து அடுத்து பேரலல் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உங்களுக்கு பாத்ரூம், லெட்டின் ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு எல்லாமே இங்கே இருக்குது. இங்கேயுமே மிகப்பெரிய ஒரு பாத்து ஒன்று இருக்குது. ரொம்ப பெரிய ஸ்பேசியஸாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நாம் பாப்பம்பட்டியில் தர்மஷம்வர்தினி திருமண மகாலை பற்றி பார்த்தோம். ஸோ இந்த நம்பர் நீங்கள் உங்களுடைய நம்பரை சேவ் பண்ணிக்கிங்க. முக்கியமாக உங்கள் சொந்த வந்தங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாம் அந்த விசேஷ டயத்தில் போட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு அங்கே கிடைக்கல இங்கே கிடைக்கல எல்லாரையும் டென்ஷன் பண்ணிடுவாங்க. நம்ம பாப்பம்பட்டியிலே இவ்வளோ பெரிய திருமண மண்டபம் இருக்குது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 40,000 ரெண்ட்லேயே உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணி விடுங்க மறக்காம. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.